ஓம் ஹரீம் ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிப்பியச்ச ராகவே கேதவே நமக. உலகை கட்டி காக்கும் பரமேஸ்வரன் பார்வதியின் திருவருளால் அனைவரும் நலமுடன் வாழ இந்த எல்லாம் வல்ல இறைவனை வணங்கி நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய பதிவிலே நாம் பார்க்க இருப்பது ஏப்ரல் மாதத்திற்கான ராசி பலன்கள். இதில் கிரகங்களின் நிலைகளை பற்றி பார்க்கலாம். ஏப்ரல் மாதம் ஒன்னாம் தேதி வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி கிரகங்களுடைய நிலைகள். மேச ராசியிலே குரு பகவான் அமர்ந்திருக்கிறார். கன்னி ராசியிலே கேது பகவான் அமர்ந்திருக்கிறார். ஏப்ரல் மாதம் ஒன்னாம் தேதி சந்திர பகவான் தனுசு ராசியிலே அமர்ந்திருக்கிறார். கும்பராசியிலே செவ்வாய் பகவானும் சனி பகவானும் பயணம் செய்து கொண்டிருக்கிறார்கள். மீன ராசியிலே சூரிய பகவானும் புதன் பகவான், ராகு பகவான், சுக்கிர பகவான் நான்கு கிரகங்களும் பயணம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இம்மாதம் இரண்டு கிரகங்கள் இடப்பெயர்ச்சி ஆகின்றன. செவ்வாய் பகவான் கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு ஏப்ரல் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி இடப்பெயர்ச்சி ஆகிறார். சுக்கிர பகவான் ஏப்ரல் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி மீன ராசியிலிருந்து மேச ராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார். நான் கூறக்கூடிய பலன்கள் அனைத்தும் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி கோச்சார ரீதியான உலக மக்கள் அனைவருக்குமான பொது பலன்கள். உங்களுடைய சுய சாதகத்தில் கிரகங்கள் இருந்த நிலைமையும் தற்போது நடக்கக்கூடிய தசாபுத்தியையும் கணக்கில் எடுத்துக்கொண்டு பலன்கள் எடுக்கும் போதுதான் துல்லியமான பலன்களை கணிக்க முடியும். உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் துல்லியமான பலன்களை நீங்கள் தெரிந்து கொள்ள விரும்பினால் உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, நேரம், பிறந்த ஊர் ஆகியவற்றை எனது வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்பி வைத்து உங்களுடைய பலன்களை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். உரிய கட்டணம் செலுத்தி வாருங்கள். ராசிக்குள் போகலாம். கன்னி ராசி. ராசியிலே கேது பகவான் பயணம் செய்து கொண்டிருப்பதால் உங்களுடைய செயல்பாடுகளில் வேகம் குறைந்திருக்கும். திட்டமிட்டபடி உங்கள் பணிகள் நடைபெறுவதற்கு சில காலதாமதமாகலாம். தனங்குடும்ப வாக்குஸ்தானத்திலே எந்தவித கிரகங்களும் இல்லை. தனங்குடும்ப வாக்குஸ்தானாதிபதி களத்திரஸ்தானத்திலே பயணம் செய்வதாலும் தனங்குடும்ப வாக்குஸ்தானத்தை குரு பகவான் பார்வையிடுவதால் சாதுரியமாக எதையும் எளிதில் பேசி சாதித்து விடுவீர்கள். உங்களை சுற்றி உள்ளவர்கள் உங்கள் பேச்சுக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுப்பார்கள். பொருளாதாரம் மேம்படக்கூடிய மாதமாகவே இந்த மாதம் உங்களுக்கு அமைய இருக்கின்றது. நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த இடங்களிலிருந்தெல்லாம் பண வரவுகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டு. தங்கம், வெள்ளி ஆடை ஆபரணங்கள் வாங்க நினைப்பவர்கள் ஆசையெல்லாம் முழுமையாக பூர்த்தியாகும். குடும்ப உறுப்பினருடைய ஒற்றுமை நிலவக்கூடிய மாதம் இந்த ஏப்ரல் மாதம் கன்னி ராசிக்காரர்களுக்கு அமைய இருக்கின்றது. தைரிய வீரியஸ்தானத்திலே எந்தவித கிரகங்களும் இல்லை. தைரிய வீரியஸ்தானத்தை சனி பகவான் பார்வையிடுவதால் தைரியமாக எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு உண்டு. இளைய சகோதர சகோதரிகள் மூலமாக பொருளாதாரம் மேம்படும். சிறு குறு பயணங்களால் சிலருக்கு அனுகூலமான பலன்கள் உண்டு. ஆனால் இளைய சகோதர சகோதரிகளினுடைய உடல்நிலையிலே கவனம் எடுத்துக் கொள்வது மிகவும் நல்லது. சுகஸ்தானத்திலே எந்தவித கிரகங்களும் இல்லை. சுகஸ்தானத்தை குரு பகவான் பார்வையிடுவதால் தாயினுடைய அன்பும் ஆதரவும் உங்களுக்கு உண்டு. தாய் உங்களுக்கு பக்க பலமாக இருப்பார். தாய் வழி உறவுகளால் நீங்கள் மேன்மை அடைவீர்கள்.
பூமி, வீடு, வாகனம் வாங்க நினைப்பவர்கள் ஆசையெல்லாம் முழுமையாக பூர்த்தியாகும். சிலர் பழைய வாகனத்தை மாற்றி புதிய வாகனம் வாங்குவதற்கான யோக அமைப்புகள் எல்லாம் கூடி வருகிறது. விவசாயிகளுக்கு புதிய ஒப்பந்தமும் விளைபொருளுக்கு தகுந்த விலையும் கிடைக்கும். விவசாயத்தின் மூலமாக கூடுதலான வருவாயை பெறுவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. ரியல் எஸ்டேட் நடத்துபவர்களுக்கெல்லாம் ஒரு அபரிமிதமான லாபத்தை பெறுவார்கள். வீட்டை வாடகைக்கு விற்று அதன் மூலமாக வருமானம் ஈட்டக்கூடிய நபர்களுக்கெல்லாம் உரிய காலத்திலே உங்களுக்கு வாடகை பணம் வந்து கிடைக்கும். உயர்கல்வி படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் எல்லாம் படிப்பிலே சிறந்து விளங்குவார்கள். ஆசிரியருடைய நன்மதிப்பையும் பாராட்டையும் பெறுவார்கள். போட்டி பந்தயங்களிலே ஈடுபடக்கூடிய மாணவ மாணவிகள் போட்டி பந்தயங்களிலே வெற்றியினையும் பெறுவார்கள். இதுவரை உறவினர்களும் இருந்து வந்த மனக்கசப்புகளெல்லாம் மாறி நல்ல நட்புணர்வு ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. புத்திரஸ்தானத்திலே எந்தவித கிரகங்களும் இல்லை. புத்திரஸ்தானாதிபதி சனி பகவான் ருண ரோக சத்துர ஸ்தானத்திலே அவர் பயணம் செய்து கொண்டிருப்பதால் சிலருக்கு புத்திரர்களால் சில பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. எச்சரிக்கை தேவை. காதலர்கள் எச்சரிக்கையுடன் நடந்து கொள்ள வேண்டும். சூதாட்டங்களில் ஈடுபடுபவர்களெல்லாம் இம்மாதம் சூதாட்டத்தை தவிர்த்துக் கொள்வது மிகவும் நல்லது. ருணரோக சத்துரு ஸ்தானத்திலே ருணரோக சத்துரு ஸ்தானாதிபதி ஆட்சி பலத்தோடு அமர்ந்திருப்பதாலும் தைரிய வீரிய ஸ்தானாதிபதியும் அஷ்டம ஸ்தானாதிபதியுமான செவ்வாய் பகவானும் அவருடன் பயணம் செய்வதாலும் கடன் பிரச்சனையால் அவதிப்படுவோரெல்லாம் கடனிலிருந்து மீள்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஏற்கனவே உடல் ஆரோக்கியத்தில் ஏதேனும் பிரச்சனைகள் இருந்தால் உங்கள் ஆரோக்கியம் மேம்படும். எதிரிகளால் இருந்து வந்த தொல்லைகள் சிலருக்கு அகல்வதற்கான வாய்ப்புகளும் உண்டு. களத்திரஸ்தானத்திலே தனங்குடும்ப வாக்கு ஸ்தானாதிபதியும் பாக்கிய ஸ்தானாதிபதியுமான சுக்கிர பகவான் பயணம் செய்து கொண்டிருப்பதாலும் ராசிநாதனும் அவருடன் பயணம் செய்து கொண்டிருப்பதால் திருமண வயதுடைய ஆண் பெண் இருபாலருக்கும் இதுவரை இருந்து வந்த திருமண தடைகளெல்லாம் விலகுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கணவன் மனைவியிடையே ஒரு அந்யோன்யம் நிகழும். வேலை விஷயமாகவும் கருத்து வேறுபாடு காரணமாகவும் பிரிந்த தம்பதிகளெல்லாம் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. இதுவரை பங்காளிகளுடன் இருந்து வந்த பிரச்சனைகள் தீர்ந்து பங்காளிகள் ஒரு நல்ல நட்புணர்வு ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. கூட்டு தொழில் செய்பவர்களுக்கெல்லாம் கூட்டு தொழில் அபரிமிதமான லாபத்தை பெறுவதற்கான சூழல் ஏற்படும். அஷ்டமஸ்தானத்திலே குரு பகவான் பயணம் செய்து கொண்டிருப்பதால் தேவையில்லாமல் அடுத்தவர் பிரச்சனையில் தலையிடுவதை தவிர்த்துக் கொள்வது நல்லது. அடுத்தவருக்காக ஜாமீன் கையெழுத்து போடுவதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. சிலருக்கு எதிர்பாராத பண வரவுகள் எல்லாம் வந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. சிலருக்கு உயில் இன்சூரன்ஸ், கிராச்சுட்டி, போனஸ் போன்றவைகளால் ஆதாயத்தை பெறுவார்கள். பாக்கியஸ்தானத்திலே எந்தவித கிரகங்களும் இல்லை. பாக்கியஸ்தானாதிபதி சுக்கிர பகவான் களத்திரஸ்தானத்திலே பயணம் செய்து கொண்டிருப்பதால் தந்தையினுடைய அன்பும் ஆதரவும் சிலருக்கு கிடைக்கும். தந்தை வழி சொத்துக்களில் இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் தீர்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. சில தர்ம காரியங்களிலே ஈடுபடுவீர்கள். சிலர் புண்ணிய ஸ்தலங்களுக்கு போய் வருவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. சிலர் வெளிநாடு செல்வதற்காக முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கெல்லாம் வெளிநாடு செல்வதற்கான யோக அமைப்புகள் கூடி வருகின்றது. பட்ட மேற்படிப்பு படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் எல்லாம் பேராசிரியர்களின் நன்மதிப்பையும் பாராட்டையும் பெறுவார்கள்.
சிலருக்கு முன்பின் தெரியாதவர்களெல்லாம் உதவிக்கரம் நீட்டுவார்கள். உத்தியோகஸ்தானத்திலே எந்தவித கிரகங்களும் இல்லை. உத்தியோகஸ்தானாதிபதி புதன் பகவான் களத்திரஸ்தானத்திலே அவர் பயணம் செய்து கொண்டிருப்பதால் வேலை தேடுபவர்களுக்கெல்லாம் அவரவர் தகுதிக்கேற்றவாறு வேலைகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஏற்கனவே பணியில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு, பாராட்டு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அரசியல்வாதிகளுக்கு அரசியலில் நல்ல முன்னேற்றமும் உயர் பொறுப்புகளும் தேடி வரும். லாபஸ்தானத்திலே எந்தவித கிரகங்களும் இல்லை. லாபஸ்தானாதிபதி சந்திர பகவான் ஏப்ரல் மாதம் ஒன்னாம் தேதி சுகஸ்தானத்திலே அவர் பயணம் செய்து கொண்டிருக்கிறார். குருவினுடைய பார்வையில் உங்களுடைய தொழிலிலே எதிர்பார்த்த அளவிற்கு லாபம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. மூத்த சகோதர சகோதரிகள் மூலமாக சிலருக்கு பொருளாதாரம் மேம்படும். நண்பர்கள் உங்களுக்கு பக்க பலமாக இருப்பார்கள். அயன சயன சுகஸ்தானத்திலே எந்தவித கிரகங்களும் இல்லை. அயன சயன சுகஸ்தானத்தை குரு பகவான் பார்வையிடுவதால் உங்களுக்கு சுப செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. சந்திராஷ்டமம். கன்னி ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் ஏப்ரல் மாதம் ஒன்பதாம் தேதி காலை எட்டு மணி இருபத்தி ஏழு நிமிடம் முதல் ஏப்ரல் மாதம் பதினொன்றாம் தேதி பகல் பதினோரு மணி ஐம்பத்தி ஆறு நிமிடம் வரை சந்திராஷ்டமம் நடைபெறுகிறது. அன்றைய தினம் தொலைதூர பயணத்தை தவிர்த்துக் கொள்வது மிகவும் நல்லது. அன்றைய தினம் முக்கிய முடிவுகள் எடுப்பது, முக்கிய ஆவணங்களில் கையெழுத்திடுவதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. அன்றைய தினம் தேனை தானம் செய்து ஸ்ரீ கண்ணபிரானை வழிபட்டு பணிகளை தொடங்குவது மிகவும் சிறப்பு. பரிகாரம்: கன்னி ராசிக்காரர்கள் வெள்ளிக்கிழமை தோறும் துர்க்கை அம்மனுக்கு நெய்விளக்கு தீபம் ஏற்றி வழிபடுவதன் மூலமாக உங்களுக்கு பொருளாதாரம் மேம்படும். நேயர்கள் அனைவரும் இறைவனுடைய திருவருளால் அனைத்து செல்வச் செழிப்பும் பெற்று சிறப்புடன் வாழ அந்த எல்லாம் வல்ல இறைவனை வணங்கி நேயர்களை மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை விடைபெறுவது ஜோதிடர் எஸ் ராமன். நன்றி, வணக்கம்.